கடல் செரா மீண்ட பீலி, செரா பீலி என்பாங்க. செரா பீலி தான் பெரிய பெரிய இராணுவங்களுக்கு சமைச்சு கூட சூப் அதுதான். செரா மீனுடைய பீலி இருக்குதே வால், அதுகள்ல தான் சூப் காய்ச்சிருது. கடலுடைய எவ்வளோ சங்கு, கடல் சங்கு என்ன விலை கடல் சங்கு. கடல்ல இருக்கக்கூடிய முழுதும் பெருமதிதான். ஸ்ரீலங்காவுடைய கடல் எடுத்தோம்டா ஒவ்வொரு கடல் வித்தியாசம். ஹிக்கடுவ கடல் ஆமை, கடல் ஆமைகள் இருக்கு, போய் பார்க்கலாம். பாசிக்குடா கடல்ல பாத்தீங்கன்னா கடலுள்ளுக்கு போய் அதுல இறங்கி கீழே பார்த்தா கலர் மீன்கள், கலர் மீன்கள் பாசிக்குடால. ஒவ்வொரு கடல் எடுங்க, ஹம்பாந்தோட்ட கடல் வித்தியாசம், அதுல படுற மீன் வித்தியாசம். பொத்துவில் கடல்ல படுற மீன் வித்தியாசம். இங்கால அப்படியே கிழக்கு கடல்ல படுற மீன் வித்தியாசம். மன்னார் கடல்ல படுற மீன் வித்தியாசம். ஜப்னாவுடைய கடல் அது வித்தியாசம். உப்பு ஹம்பாந்தோட்ட கடல்ல போய் பாருங்க உப்பு, புத்தல கடல்ல பாருங்க உப்பு. எங்கிருந்து வருது உப்பு? கடல் தாவரம் மிக விசேஷமானது. கடல்ல உள்ள மலைகள் அது அதை விட வித்தியாசமானது. 65,000 மீட்டர் கிலோமீட்டர் தூரத்துல மலை இருக்குது கடல்ல. சாதாரண மலைகள் அல்ல. கடலுடைய மலை உயரம் 33,000 மீட்டர் அளவு இருக்குது. உயர்ந்த உயர்ந்த அல்லாஹுடைய கிட்டத்தட்ட 94 வீதமான மஹ்லூகாத்துகள் கடல் இருக்கு. கடல்ல சில இடம் இருக்குது யாரும் போக இயலாது. போன கப்பலே மீண்டு வந்த கிடையா. கடல் ரூட்ல கிட்டத்தட்ட 37,000 அடி ஆழம். மிக பிரபலியமான விடயம் இது. சிலர் சொல்லுவாங்க தஜ்ஜால் அங்கே இருக்கிறான் கடல்லன்னு கேட்பாங்க. அவ்வளோ ஆழமான கடல் இருக்குது. சரி, அரபு நாடுகள் முன் வந்தது கடல்ல இருந்து எடுத்த பெட்ரோல். கடல்ல இருந்து தானே பெட்ரோல் வருது. மன்னார்ல தேடுறாங்களே பெட்ரோல் இருக்குதாண்டு. எவ்வளோ வளம் கடல், எவ்வளோ வளம் சகோதரர்களே. இந்த நாலு வகையான நிஅமத் அல்லாஹ் சொல்கிறார். கடலை வச்சு பிரயோஜனம் அடையலண்டா ஒரு நாடு வேற எதை வச்சு பிரயோஜனம் அடைய? வேற எதை வச்சு பிரயோஜனம் அடைய? அதனால அல்லாஹ் இந்த கடல் சம்பந்தமான நாலு வகையான நிஅமத் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றார்.
இந்த கடல் சில சமயம் சோதனையாக மாறும். சுனாமி. இந்த கடல் அல்லாஹ் என்ன செய்வான்? சோதனையாக அல்லாஹ் ஆக்குவான். கடல் அல்லாஹ் ஹதீஸ்கள்ல வந்திருக்குது, ஒவ்வொரு நாளும் கடல் அல்லாஹ்விடத்துல கேக்குது, யா அல்லாஹ் அடியார்களை அழிக்க அனுமதித்தா. அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய அடியார்களாக இருந்தா நீ அழி, எந்த அடியார்கள் நான் பார்த்துக் கொள்றேன். கடல்ல போய் பாவம் செய்யறது, கடலோரத்துல நடக்கிற பாவம், கடலுடைய இந்த அருட்கொடைய பாவிக்க தெரியாம கடலோரத்துல போய் கஞ்சா, கடலோரத்துல தான் ஜினா, கடலோரத்துல தான் முழுதும் நடக்கு. அல்லாஹ்வுடைய நிஅமத்தை விளங்கும். அல்லாஹுடைய ஆகப்பெரிய நிஅமத்து தான் இந்த கடல். ஆகவேதான் உங்களுக்கு தெரியும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சனிக்கிழமை மீன் பிடிக்க வானாண்டு தடை விதித்த சமூகத்தை அல்லாஹ் குரங்காக பன்றியாக மாற்றியது கடலை வச்சுதான். அது மாத்திரமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் இல்ம படிக்க பிரயாணம் செய்த எதுல? கடல். மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கடல்ல தானே பிரயாணம் செஞ்சாங்க இல்ம படிக்க. கடல்ல கப்பல்ல பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் கப்பலுடைய ஒரு கம்பை உடைச்சாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஏத்துறதுக்கு காசே எடுக்கல, கப்பலை உடைச்சு போட்டீங்களே. சொன்னாங்க, இருங்க வா, மௌனம் மாறி. நல்ல கப்பலை அந்த மன்னன் களவெடுத்தான், உடைச்சிருந்தா களவெடுக்க மாட்டான், அதுக்கு தான் நான் உடைச்சேன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் பிரயாணம் பண்ணது கடல். இன்னைக்கு எங்கெல்லாம் அதிகமானவங்க இருக்கிறோம், கடல்ல போனது கிடையாது. கடலுடைய நிஅமத்தை பார்க்கிறதுக்காவது கடல்ல போகணும், பிரயாணம் பண்ணி பார்க்கணும். கடல்ல இருந்து நட்சத்திரத்தை பார்க்கணும். وَعَلَامَاتٍ وَبِالنَّجْمِ هُمْ يَهْتَدُونَ. கடல்ல இருந்து தரைக்கு வார எதை வச்சு? நட்சத்திரத்தை வச்சு தானே. 20-30 கிலோமீட்டர் கடல்ல பிரயாணம் பண்ணீங்கன்னா ஊர் விளங்காது, தேசம் விளங்காது. அப்ப நட்சத்திரத்தை வச்சுதான் அப்படியே தரைக்கு வருவாங்க. அதனால கண்ணியமிக்க சகோதரர்களே, அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறான். என்ன விடயம் என்றா, 7 கடலை மையாக ஆக்கி என்னுடைய கலிமாக்களை எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாது. இதுலதான் அல்லாஹ் 7 கடலை சொல்கிறார். சபஅத அபுஹுர், 7 கடல் இருக்குதா?
பிரான்ஸை சேர்ந்த 5000 செமினார்கள்ல பேசிய கடல் அறிவாளி. கடலுடைய கலை சாதாரண கலை இல்லையே. இவ்வளோ 43 ஆயத்தை பேசியே கடல் இவ்வளோ வேண்டா, 5000 கற்று எழுதினார் கடலை பத்தி. 5000 செமினார்கள் செஞ்சார் கடலை பத்தி. இவர் ஆராய்ச்சி. உதாரணமா இவர் ஸ்பெயினுடைய கடலால வந்து வங்காள விரிகுடா கடல்கள், இந்தியா கடல், டெட் சீ, இதே போல செங்கடல், முழு கடலிலும் பிரயாணம் செய்து இவர் 5000க்கு மேற்பட்ட ஆராய்ச்சி எழுதுகிறார். எழுதினதுக்கு பிறகு யமனை சேர்ந்த ஒரு ஆலிம சந்திக்கிறார். அந்த ஆலிம சந்திச்சதோடு இவர் அறிமுகப்படுத்துகிறார், நான் கடல் ஆராய்ச்சியில நிபுணத்துவம் பெற்றவர். இவர் கேட்டார், இந்த ஆலிம், எங்கட குர்ஆன்ல வந்திருக்கிற கடலை பத்தி உங்களுக்கு சொல்லவா? அது அப்புறம் உங்களோட ஆராய்ச்சியில சொல்லு. சொன்னா சொல்லுங்க. இந்த 43 ஆயத்தை ஓதி காட்டினார். எத்தனை ஆயத்தை? 43 ஆயத்தை ஓதி காட்டினார். என்னென்ன ஆயத்து? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மரஜல் பஹ்ரைனி யல்தகியான் பைனஹுமா பர்ஸகுன் லா யப்கியான். ரெண்டு கடல் சந்திக்குது, இந்த தண்ணி அந்த தண்ணீரோட சேரா திரை இருக்குது. இவருக்கு ஆச்சரியப்படுறார், நான் இதை ஆராய்ச்சி பண்ண எத்தனை வருஷம் போச்சு. வேற என்ன ஆயத்து இருக்குது? وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ. கடல் பத்தும், கடல் பத்துமா? ரெண்டு ஷார்ட் ஆயத்துல சொன்னார், இந்த கடலுக்கு கீழே நெருப்பு பெட்ரோல் இருக்கிறத நான் தேட எத்தனை வருஷம் போச்சு. திரும்ப கேட்டார் மூணாவது கேள்வி, வேற என்ன இருக்கு உங்களோட குர்ஆன்ல? வத்தூர் وكتاب مستور في رق منشور والبيت المعمور والبحر المسجور. மூட்டப்படும் கடல் மீது சத்தியமாக. வேற என்ன ஆயத்? இப்ப ஒவ்வொரு ஆயத்தா ஓத ஓத அவர் சொன்னாரு, என் 5000 செமினார்களும் இதுள்ளுக்கு வந்துட்டு நான் இதை தேட இருந்துச்சே, கடலை தேடினத்துக்கு. கடலை விளங்கி ஷஹாதா கலிமா சொன்ன மனிதர் அவர்தான்.
இது என்ன விட ஆராய்ச்சியில முந்திய ஒருவன் தான் இப்படி பேசியிருக்கும். அல்லாஹ் படைச்சவனே அவன். கண்ணியமிக்க சகோதரர்களே, சுருக்கமா அல்லாஹ் சொல்லிருக்கிறான். அல்லாஹ் இந்த கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்கிறான் சூரா லுக்மானிலே, வலவ் அன்னமா ஃபில் அர்தி மின் ஷஜரத்தின் அக்லாம், உலகத்தில் உள்ள மரங்களை எல்லாம் பேனைகளாக மாற்றி, வல் பஹ்ரு யமுத்துஹு மின் பஅதிஹி சபஅத்து அப்ஹுர், 7 கடல்கள், அந்த 7 கடல்களையும் மைகளாக மாற்றி அல்லாஹுடைய கலிமாவை எழுதினால் அதுவும் போதாது. கடல் அல்லாஹ் உதாரணப்படுத்தி சொல்றார். கடல் அல்லாஹ் உதாரணப்படுத்தி சொல்றார். எங்களுக்கு தெரியும், உப்பு கடல் வேற, மதுரமான கடல் வேற. அதுவும் குர்ஆன்ல இருக்கு. அல்லாஹ் وَهُوَ الَّذِي مَرَجَ الْبَحْرَيْنِ هَذَا عَذْبٌ فُرَاتٌ وَهَذَا مِلْحٌ أُجَاجٌ. அல்லாஹ் சொல்றான், இது மதுரமான தண்ணீர், இது உப்பு தண்ணீர். கடல், செங்கடல், அதாவது செத்த கடல், டெட் சீ இருக்குது. டெட் சீ இருக்குது ஜோர்தான்ல. டெட் சீல போய் தூங்கினீங்கண்டா, டெட் சீல போய் அப்படி தூங்கினீங்கண்டா உங்களை தாக்காது. எப்படி கடல் அது வித்தியா. நாங்க ஒரு அசர் நேரம் இருக்கும் டெட் சீல குளிச்சோம். நாங்க பலஸ்தீன் போன நேரம் டெட் சீல குளிப்போம் என்று குளித்தோம். அப்படியே தாழ்றல்ல யாரும் அப்படியே மிதக்கிறதா. ஏன் அவ்வளோ அல்லாட குதிரத். அதே கடல் இங்க இருக்கு தண்ணி, இதுல போனீங்கன்னா கீழே தாண்டுவீங்க. வித்தியாசம், வித்தியாசம். எனவே சகோதரர்களே, கடல் சாதாரண ஒன்றல்ல. கடல் தாயிஃபிலிருந்து முஹம்மத் பின் காசிம் கடலின் ஊடாகத்தான் சிந்து நதிக்கு வந்தார். வரலாறு படிச்சு பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஹராம் பின்த் மில்ஹானுடைய வீட்டுக்கு போன கைலுலா தூங்குவாங்க. லொஹருக்கு முன்னுக்கு தூங்குற தூக்கம். கைலூலா தூங்கி எழும்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறார். உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன சிரிக்கிறீங்க? இல்ல, கனவொன்று கண்டேன், என்னுடைய உம்மத்தினர்கள் அல்லாஹுடைய பாதையில் கப்பல்ல போறாங்க. கல் முலூக், அரசர்கள் சிம்மாசனங்கள்ல உட்கார்ந்து போவாங்களே அது மாதிரி போறாங்க.
உடனே உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா பெண், உம்மு ஹராம் அனஸ் ரலியல்லாஹு சாட்சி, உம்மு சுலைம் தங்கச்சி. உடனே சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கும் துஆ செய்யுங்க, நானும் அந்த கடல்ல அல்லாஹ்வோட பாதையில போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுமே சொல்ல இல்லை, திரும்ப தூங்கிட்டாங்க. திரும்ப தூங்கி திரும்ப எழும்பி சிரிக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், என்ன சிரிக்கிறீங்க? திரும்பவும் கனவு கண்டேன், என்னுடைய உம்மத் கப்பல்ல அரசர்கள் சிம்மாசனத்துல உட்கார்ந்து போறது போல அல்லாஹ்வோட பாதையில போறாங்க. திரும்ப உம்மு ஹராம், யா ரசூலல்லாஹ் துஆ செய்யுங்க. நபி அவங்க சொன்னாங்க, முதல் ஜமாத்ல உங்களை கண்டேன் அப்படின்னார். முதல் போச்சே ஜமாத், அதுல உங்களை கண்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கனவு பளிச்சது எப்ப தெரியுமா? கிட்டத்தட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி 25 ஆண்டுகளுக்கு பிறகுதான் கனவு பளித்தது. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தான் முதல் முதல் கப்பல்ல போறாங்க. எங்க போறாங்க? சைப்ரஸ், குபுருஸ் இருக்குதே, குபுருஸ், குபுருஸ் என்ற நகரம் சைப்ரஸுக்கு இந்த ஜமாத் போகுது கப்பல்ல. அதுல உம்மு ஹராமும் போறாங்க. கனவு எப்ப கண்ட கனவு? 25 வருஷத்துக்கு முந்தி. உம்மு ஹராமுடைய கணவர் தான் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு. அப்படியே கப்பல் கரைக்கு போகுது குபுருஸ்ல, சைப்ரஸ்ல. சைப்ரஸ் தெரியும், ஜோர்டானுக்கு அங்கிட்டு உள்ளது. அவடத்தை போய் இறங்கின மட்டும்தான் உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா இறங்கி ஒட்டகத்துல ஏறினாங்க. அப்படியே உளுந்து கழுத்து உடப்பட்டு ஷஹீதாயிட்டாங்க. நீங்க சைப்ரஸ் போனீங்கண்டா, குப்ருஸ் போனீங்கண்டா போய் பாருங்க, கப்ருல் மர்அத்து சாலிஹா, சாலிஹான பெண்ணுடைய கபர் என்று அந்த கபர் எழுதப்பட்டிருக்கு. இன்னும் இருக்குது, அங்கதான் கபர். மதீனாவுல பிறந்த பெண் அடக்கம் செய்யப்பட்டாங்க சைப்ரஸ்ல, குப்ருஸ்ல, கடல்ல பிரயாணம்.